வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான முக்கிய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல், அமைச்சருடைய ஆலோசனை கூட்டங்கள் நடத்திருக்காங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் இன்று மாலை முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். டெட் ஆசிரியர்களுக்கு உண்டான இறுதி கட்ட போராட்டம் மீண்டும் நடத்திருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சி மற்றும் டி பிரிவை சார்ந்த பணியாளர்கள் ஆசிரியர்களுக்கு பொங்கல் பரிசு அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. 2024ஆம் ஆண்டு தொடக்கத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஒரு அரசாணை இடைநிலை ஆசிரியர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொண்டு வந்துருச்சு. ஸோ இந்த 2024 ஓப்பனிங்லேயே 243 ஜீவோவை வெளியிட்டு அரசாணை டோட்டலாக அஃபெக்ட் பண்ணிருச்சுங்க. பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் பெருமக்களுக்கு இது ரொம்ப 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 வருத்தத்தை தெரிவிக்கும் அரசாணை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. அந்த அரசாணையை நீக்குங்க அப்படின்ட்டு போராட்டங்கள் எல்லாமே நடத்தியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே அதை நீக்கிறதுக்கு அமைச்சரவை சந்திக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சில முடிவுகள் பண்ணியிருக்காங்க. அமைச்சருடைய இறுதிக்கட்ட பங்கேற்பில் இன்று மாலை இது இறுதி கட்டமாக என்ன அமைச்சர் முடிவெடுக்கிறாரு ஆலோசனை கூட்டத்தில் அப்படின்ற தகவல் இன்று மாலை நமக்கு கிடைக்க போகிறோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில் 149 ஜிஓவை தேர்தல் வாக்குறுதியின் அடிப்படையில் நீக்கம் செய்யலாம் அப்படின்ற சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. இதற்குண்டான அறிவிப்பையும் அமைச்சர் இன்று மாலை வெளியிடப்போவதாக தகவல் வந்திருக்குங்க. சி மற்றும் டி பிரிவை சார்ந்த பணியாளர்கள் ஆசிரியர்களுக்கு 3000 பொங்கல் பரிசு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ சி மற்றும் டி பிரிவை சார்ந்த பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு 3000 என்ற உச்சவரம்பிற்குட்பட்ட மிக ஊதியம் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மக்கள் நலனுக்காக அரசு வகுக்கும் பல்வேறு திட்டங்களுக்கு அச்சாணியாக விளங்கும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு எதிர்வரும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் விதமாக மிகை ஊதியம் மற்றும் பொங்கல் பரிசு வழங்கிட முதல்வர் உத்தரவிட்டிருக்கார். ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அரசு பணியாளர்களுக்கு 3000 என்று உச்ச வரம்பிற்குட்பட்டு மிக ஊதியம் வழங்கப்படும். தொகுப்பூதியம், சிறப்பு கால முறை ஊதியம் பெறும் பணியாளர்கள் மற்றும் 2022 மற்றும் 23 நிதியாண்டில் குறைந்தபட்சம் 240 நாட்கள் அல்லது அதற்கு மேலாக பணிபுரிந்து சிலரை செலவினத்தின் கீழ் மாத அடிப்படையில் நிர்ணயம் செய்யப்பட்ட ஊதியம் பெறும் முழு நேரம் பகுதி நேர பணியாளர்கள் ஆகியோருக்கு 1000 சிறப்பு மிகை ஊதியம் வழங்கப்படும். இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. மக்களை டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற விரும்பினால் நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியம். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.